நல்ல மனைவி நல்ல பிள்ளை நல்ல குடும்பம் தெய்வீகம், தெய்வீகம் அது தெய்வீகம்.
வணக்கம். உண்மைதான், நல்ல மனைவி நல்ல குடும்பம் நல்ல பிள்ளை அமைவதுதான் தெய்வீகம். எத்தனை கோடி பணம் இருந்தாலும் வீட்டில் நிம்மதி இல்லை என்றால் அந்த வாழ்வுக்கு அர்த்தம் ஏது? உலகில் எத்தனையோ காட்சிகள் இன்பத்தை தரும். ஆனால் நிம்மதியான குடும்பம், மகிழ்ச்சியான தருணங்கள், மறக்க முடியாத அனுபவங்கள், இவைதான் உண்மையான மகிழ்ச்சி. இந்த உண்மையை ஒரு சிறு காட்சியால் இந்த ஐங்குறுநூற்று பாடல் தெளிவாக விளக்குகிறது. சாதாரணமான காட்சிதான், ஆனால் எல்லோருக்கும் வாய்க்காத காட்சி. அதுதான் இந்த பாடலின் பாடம். செவிலித்தாய் தலைவனும் தலைவியும் வாழும் வீட்டுக்கு சென்று அவர்கள் மகனுடன் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து மகிழ்ந்து திரும்பி வந்து தாயிடம் தன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள இவ்வாறு சொல்கிறாள். மறி இடைப்படுத்த மான் பிணை போல புதல்வன் நடுவனாக நன்றும். ஆண்மானுக்கும் பெண்மானுக்கும் இடையில் ஒரு மான் கன்று படுத்திருப்பது போல மகன் நடுவில் படுத்திருக்க தலைவனும் தலைவியும் அமைதியாக உறங்குவது இனிமையிலும் இனிமையாக இருந்தது. அது இவ்வுலகிலும் மறு உலகிலும் கிடைத்ததற்கு அரிய காட்சி என்று பூரிப்புடன் சொல்கிறாள். அவளுக்கு புரிந்த இந்த சந்தோஷம் அனுபவித்தவர்கள் அனைவருக்கும் புரியும். முழு பாடல் டிஸ்கிரிப்ஷனில். நன்றி, வணக்கம்.